பாருங்கள், கரெக்டாக பொல பொலன்னு நல்லா பீன்ஸு, இது காளான் நல்லா வெந்திருக்குது. நல்லா வெந்து அருமையாக இருக்குது. காளான் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு வந்து kaalan biryani வந்து பண்ண போகிறோம். ஸோ அதுக்காண்டி இன்னைக்கு பாருங்கள், ஒரு ரைஸு, ஒரு 2 கிளாஸ் ரைஸ் வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸு. இது இங்கே கிடைக்கக்கூடிய ஹரிபத்தி அப்படிங்கிற ஒரு பிராண்டோட ரைஸ். நல்லா நீள நீளமாக இருக்கும். ரைஸ் வந்து நல்ல நீளமாக வரும். இதுதான் வந்து ஹரிபத்தி. இது பிரியாணிக்குன்னு உள்ள ஸ்பெஷல் ரைஸ். சரி, இப்போ இதில் வந்து பச்சை பட்டாணி, கொஞ்சம் பீன்ஸு, கொஞ்சம் மிளகாய் நறுக்கி வச்சுருக்கிறேன். இது வந்து காளான், நல்ல ஃப்ரெஷ் காளான் கிடச்சிது. 50 ருபீஸ் ஒரு பேக்கெட்டு ஃப்ரெஷ் காளான். இது வந்து வெங்காயம், ஒரு 2 வெங்காயம் வந்து நல்லா வெட்டி வச்சுருக்கிறேன். இது தக்காளி, அவ்வளோதான். மீதி இதில் வந்து நான் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கிறேன். இஞ்சி, பூண்டு, அப்புறம் வந்து கொத்தமல்லி, புதினா, கரம் மசாலா, இது எல்லாமே போட்டு மொத்தமாக அரைச்சிட்டேன். ஏன்னா எனக்கு தனித்தனியாக பண்ண முடியாதுன்ட்டு. சரி, நம்ம இப்போ வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். சரி, இந்த மாதிரி நம்ம ஒரு கனமான ஒரு பாத்திரம் வந்து வச்சுருக்கிறோம். இந்த கனமான பாத்திரம் தான் நல்லாயிருக்கும். இது வந்து 2 கிளாஸ் 3 கிளாஸ் அரிசி போட்டு செய்கிறதுக்கு சிம்பிளாக ஒரு சின்ன ஃபேமிலிக்கு செய்கிறதுக்கு ஒரு 3-4 பேர் கூட இதில் சாப்பிட்லாம். நான் இதை வந்து ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த பாத்திரம். இதுதான் நல்ல கனமான பாத்திரம். சரி, இதில் வந்து நம்ம கொஞ்சம் ரீஃபண்ட் ஆயில் விடுறேன், கொஞ்சமாக ரீஃபண்ட் ஆயில். அப்புறம் கொஞ்சம் கடலெண்ணெய். கடலெண்ணெய் வந்து மஸ்ட்டு. கடலெண்ணெய் வந்து நல்ல நல்ல வாசமாக இருக்கும். அப்புறம் வந்து நெய் கொஞ்சம் விழவே. ஸோ நம்ம இப்போ வந்து வெங்காயத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். வெங்காயத்தை வந்து போட்டுடலாம். இதில் வெங்காயம் வந்து நல்ல பொன்னிறமாக ஆகணும். இது வந்து ஒயிட் கலர் தான் இருக்குது. நல்ல பொன்னிறமாக ஆன பிறகு தான் நம்ம வந்து வெங்காயத்தை வந்து எடுக்கணும். வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கொஞ்சம் ஒரு கோல்டன் கலருக்கு வந்துட்டு விட்டால் கொஞ்சம் கருகிரும். ஆனால் கம்மியாக தான் வெங்காயம் இருக்கிறதுனால நம்ம வந்து உடனே அடுத்தடுத்தால போட வேண்டியதுதான். கொஞ்சம் 2 மிளகா வச்சுருக்கிறேன், மிளகா போட்டுடலாம்.
ஸோ வெங்காயம் வந்து கொஞ்சம் கருக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கொத்தமல்லி, புதினா இதெல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சிருக்குது. கரம் மசாலாவும் இதிலே இருக்குது. இதை அப்படியே போட்டுடலாம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிடலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியும் சேர்க்க முடியாது நம்ம. இது வந்து நல்ல இந்த ஸ்மெல்லாம் போகணும். இஞ்சி பூண்டு வாசம் வந்து நல்லா போனாதான் நமக்கு வந்து நல்லா இருக்கும். இஞ்சி பூண்டு வாசம் வந்து அது அந்த ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து மற்ற மற்ற தக்காளி சேர்க்கலாம், அப்புறம் தயிர் சேர்க்கலாம், எல்லாமே வேலை இருக்குது. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரக்கூடிய ஒரு ஸ்டேஜில் இருக்குது. ஸோ இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரக்கூடிய ஸ்டேஜில் வந்து நல்ல ஸ்மெல்லாம் போய் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம தக்காளி, தயிர் இதெல்லாமே வந்து சேர்க்கலாம். லைட்டாக அடி பிடிச்சிருந்தாலும் இந்த தயிர் தக்காளி எல்லாம் சேரும்போது லாஸ்ட்ல எல்லாமே வந்து கீழே இருந்து எல்லாமே ஒன்றும் இல்லாமல் மேலே வந்துடும். அதுக்காண்டி ரொம்ப அடி பிடிக்க விட்டுறக்கூடாது. லைட்டாக பிடிச்சா தப்பு இல்லை. ஸோ தக்காளி, இப்போ தயிர் கொஞ்சமாக விடுங்க. புளிப்பாக இருக்கக்கூடாது, ரொம்ப ஓவர் புளிப்பாலாம் இருக்கக்கூடாது. அப்புறம் மிளகாத்த பொடி, உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி பொடி கூட போடலாம். அவ்வளோதான். லைட்டாக வந்து நம்ம வந்து இப்போ உப்பு போடலாம். கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வெந்த பிறகுதான் நம்ம வந்து இதில் வந்து காளான் வந்து போடணும்.
காளான் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வெந்த பிறகு பீன்ஸு, பச்சை பட்டாணி இதெல்லாம் போடணும். ஏன்னா ஒன்று ஒன்றா தான் போடணும். இதில் இல்லைன்னா அது வேகிறதுல கொஞ்சம் முன்ன பின்ன கடுபடாயிரும். ஸோ அதனால இந்த கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் நல்லா நல்லா கொஞ்சம் ஒரு ஆஃப் குக் ஆன உடனே நம்ம வந்து காளானை வந்து தட்டிடலாம். காளான் நல்லா கொஞ்சம் சுருங்கி வரும்போது நம்ம பச்சை பட்டாணியும் அப்புறம் பீன்ஸு இதெல்லாம் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்களா, ஒரு பிரியாணிக்குள்ள ஒரு கலர் வந்து வந்துருச்சு. இதுதான் பிரியாணிக்குள்ள ஒரு கலர் வந்து வந்துருச்சு. இந்த கலர் வந்துட்டாலே நல்லா இருக்கு, பிரியாணி வந்து நல்லா சூப்பராக வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த கலர் தான் மெயின். நீங்க என்னென்ன மசாலா எப்படி எப்படிலாம் சேர்த்தாலும் உங்களை பொருள் சேர்க்கும்போது சூப்பராக அந்த கலர் வந்து வந்துடும். இந்த கலர் வந்துட்டுனாலே நீங்க வந்து நல்லா பண்றீங்க அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ கொஞ்சம் ஹாஃப் குக்காக இருக்குது தக்காளி. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து காளான் சேர்க்கலான்னு பார்க்குறேன். கொஞ்சம் நல்லாவே குக் ஆயிடுச்சு. இப்போ நார்மலாக வந்து நம்ம வந்து பெங்களூர் தக்காளி போடுறதுனால அது கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது. நம்ம என்றைக்குமே நாட்டு தக்காளி கிடைச்சதுன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. நாட்டு தக்காளி போட்டால் போதும். சரி, நம்ம இப்போ வந்து நம்ம காளானை வந்து போடுறோம். போட்டு நல்லா கிண்டி கொடுங்க. மசாலா கூட எல்லாம் நல்லா சேரணும். இதில் வந்து தண்ணி வந்து இப்போ விடக்கூடாது. ஏன் தண்ணி விடக்கூடாதுன்னா, இப்போ வந்து இந்த காளான்ல இருந்து கொஞ்சம் தண்ணி விடும், நிறைய நிறைய தண்ணி விடும். ஸோ இந்த தண்ணியை விடுறதுனால நம்ம வந்து தண்ணியை எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம வந்து இன்னொன்று பிரியாணிக்கு வந்து அளவு வச்சிருக்கிறோம், அளவு தண்ணி தான் வைக்க போகிறோம். ஸோ அதனால வந்து நீங்கள் வந்து ஏதாவது கண்டமணிக்கு தண்ணியை ஊற்றிட்டீங்க அப்படின்னா வந்து பிரியாணி வந்து சொதப்பிடும். ஸோ இதில் வந்து இதுலேயே இன்னும் கொஞ்ச நேரத்தில் தண்ணி விட்டு நிறைய இதாகும். ஸோ வேணும்னா நீங்கள் வந்து மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேக வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளோ தண்ணி விடுதுன்னு பாருங்க. தண்ணியெல்லாம் விட்டு நல்லா இதாகிட்டே இருக்குது. காளானும் கொஞ்சம் கொஞ்சமாக வெந்துக்கிட்டு இருக்கு. தக்காளி நல்லாவே ஆல்ரெடி வெந்துருச்சு. நீங்கள் இந்த மசாலாலாம் சைடில் கொஞ்சம் பிடிச்சிருந்தாலும் அது எல்லாமே சரியாயிரும். தண்ணி ஊற்றின உடனே எல்லாமே வந்து இதாயிடும். ஸோ காளான் வந்து இன்னும் கொஞ்சம் ஹாஃப் குக்காக இருக்குது. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணிடலாம்னா, இந்த பச்சை பட்டாணி இது எல்லாமே வந்து கூட போடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும்னு பார்க்குறேன். இன்னும் கொஞ்சம் வெந்துட்டுனா நம்ம எல்லாத்தையுமே போட்டுடலாம். ஹாஃப் குக் ஆகணும். காளான் வந்து ஹாஃப் குக் ஆன பிறகு நம்ம வந்து இந்த பச்சை பட்டாணி எல்லாத்தையுமே கூட போட்டுடலாம். ஏன்னா நம்ம இப்பவுமே போட்டோம்னா பட்டாணி வந்து ரொம்ப அதிகமாக வெந்துடும், அப்புறம் காளான் வந்து கொஞ்சம் வேகாமல் இருக்கும். ஸோ அதனால வந்து கொஞ்சம் நம்ம தனித்தனியாக தான் போடணும். போட்டு நம்ம உடனே வந்து தண்ணியை விட வேண்டியதுதான்.
ஸோ ஆல்மோஸ்ட் இது வந்து ரைட் ஸ்டேஜாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இது எல்லாமே போட்டுடலாம். பச்சை பட்டாணி, பீன்ஸு, இவ்வளோதான். இதை வந்து அப்படி ஸோ போட்டு ஒரு நிமிஷம் கழித்து நம்ம தண்ணியை ஊற்றிடலாம். ஏன்னா ரொம்ப நேரம் நம்ம இது பண்ண முடியாது. போட்டு ஒரு 1 or 2 minutes விட்டுட்டு இந்த காய்கறி எல்லாம் நல்லா, ஏன்னா காய்கறி வேற எதுவுமே கிடையாது, நம்ம பச்சை பட்டாணியும் பீன்ஸ் மட்டும்தான் போட்டிருக்கோம். ஸோ இந்த ரெண்டும் போட்டு வச்சுருக்கோம். ஸோ இது வந்து லைட்டாக சும்மா அப்படி ஒரு அந்த மசாலா எல்லாம் ஒன்று அது கூட வந்து பிடிச்சிக்கிட்டா போதும். ஏன்னா நம்ம தம் போடையிலே எல்லா காய்கறியுமே வந்துடும். உங்களுக்கு நல்லா தெரியும் நம்ம எவ்வளோ தூரம் தம் போட போகிறோம், அந்த தம்மிலே வந்து எல்லா காய்கறியும் வெந்துடும். வேகாத காய்கறினே கிடையாது, எல்லாமே வந்துடும். ஸோ ஒரு 1 மினிட்ஸ் ஆயிடுச்சு, ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. சரி, இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து தண்ணியை வந்து விட்டுறலாம். தண்ணி வந்து நம்ம வந்து இது பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து 1க்கு 1.5 தண்ணி வச்சுருக்குறோம். ஸோ அந்த தண்ணியை வந்து அப்படியே விட்டுருங்க. வெறும் தண்ணியை ரைஸ் வந்து நம்ம நல்லா கொதிச்ச பிறகு ரைஸையும் போட்டுடலாம். 1க்கு 1.5 தண்ணி. பாஸ்மதி ரைஸ் என்றைக்குமே அளவு அப்படித்தான். ஒரு கிளாஸ் அரிசினா 1.5 கிளாஸ் தண்ணி. இந்த அளவு நம்ம இந்த கொஞ்சமாக செய்யும் போது இந்த அளவு வந்து ரொம்ப முக்கியம். நிறைய குவான்டிட்டி செய்யும் போது அளவு வந்து அந்த செஃப்லாம் வந்து அவங்க வந்து 1க்கு 1 தண்ணி கூட வைப்பாங்க, அதனால ஒண்ணுமே பண்ணாது, கம்மியாக கூட வைப்பாங்க. ஆனால் இந்த டைம்ல வந்து நம்ம சின்னதாக செய்கிறோம், ஒரு 2 பேர் 3 பேருக்கு 4 பேருக்கு நம்ம வீட்டில் செய்யும்போது நம்ம வந்து இந்த மாதிரி தான் கரெக்டாக அளவாக செய்யணும். அளவாக செய்யும்போது தான் நல்லா வரும். சரி, இப்போ நல்ல மசாலா இது எல்லாமே போட்டாச்சு. நம்ம வந்து ரைஸ் மட்டும்தான் போடணும். நல்ல இந்த மசாலா அங்கே இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே கிண்டி கொடுங்க. அது எல்லாமே நல்ல இதாயிரும், எல்லாமே உருகி அந்த இதோட சேர்ந்துரும். நம்ம வந்து உப்பு பார்க்கறது வந்து ரைஸ் போட்டதுக்கு அப்புறம் உப்பு பாருங்க, உப்பு காரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பார்க்கறதுனால ஒன்றும் இருக்காது. நம்ம ரைஸ் போட்ட பிறகு பார்த்தோம்னா அது வேற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து கொஞ்சம் ரைஸ் போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாருங்க. ஸோ பாருங்க, இப்போ வந்து நல்லா வந்து கொதி வந்துருச்சு, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ரைஸ் வந்து போட போகிறோம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு ரைஸ். நம்ம அந்த ரைஸை வந்து அப்படியே உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு லைட்டாக தான் கிண்டி கொடுக்கணும். அரிசி வந்து உடஞ்சிடக்கூடாது. சும்மா கண்ட மணிக்கு நம்ம மற்ற அரிசி கிண்டுற மாதிரி கிண்ட முடியாது. இது வந்து உடையக்கூடாது. உடையாம இருந்தால் தான் அது நீள நீளமாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். எல்லாமே செய்யறதுல ஒரு செய்முறை இருக்கு, அதுல இதுவும் ஒரு செய்முறை. அரிசியை வந்து உடையாம கிண்டணும். உடஞ்சிருச்சு அப்படின்னா வந்து அது பிரியாணி சாப்பிட்றதுல ஒரு இதே இருக்காது. இப்போ நீங்க நல்லா வெந்துருச்சுன்னு வைங்க, நல்லா நீள நீள அரிசியா இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும்.
அதுக்காண்டி ரொம்ப வந்து நம்ம ரொம்ப மெதுவாக செய்யணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் அப்படி அந்த அரிசியை வந்து உடைக்காத அளவில் இந்த என்னைக்குமே இந்த அகப்பையை வந்து சைடில் விட்டு கிண்டுனீங்கன்னா நிறைய உடையாது. நான் நிறைய பேர் உடைக்கிறது வந்து மிடில் போட்டு கலக்கு கலக்குன்னு கலக்கிறதுனால தான். ஸோ இந்த சைடில் இப்படி விட்டீங்கன்னா அழகா வரும். ஸோ இப்போ இதை வந்து கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே வேக விட்டுறலாம். கொஞ்சம் உப்பு கூட பார்க்கணும், மறந்துட்டுல உப்பு பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு பார்க்கலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சோண்டு நம்ம 2 உப்பு சேர்க்கலாம். கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருந்தால் தான் நம்ம வந்து அந்த பிரியாணி பண்ணி முடியும் போது அது வந்து லைட்டாக நமக்கு சரிசமமாக சரியான உப்பாக கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நான் 2 உப்பு போட்டிருக்கேன். கரெக்டாக தான் இருந்தது உப்பு, ஆனால் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நமக்கு வந்து அது முடியும் போது நல்லாயிருக்கும். ஸோ நல்லா இதாகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுறலாம். நம்ம அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழம்லாம் போடணும். ரைஸும் தண்ணியும் ஒன்றா வரணும். அதுக்கு முன்னாடி நம்ம எலுமிச்சம்பழம் கூட கொஞ்சம் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுறலாம். இது வந்து அரை மூடி எலுமிச்சம்பழம், ரொம்ப இல்லை, அரை மூடி. ஸோ இதை வந்து லைட்டாக நம்ம வந்து இந்த மாதிரி சேர்த்து விட்டுறலாம். ரைஸ் பாருங்க அப்படி நல்லா நல்லா விரிஞ்சிக்கிட்டே வருது, நீள நீளமாகிக்கிட்டே வருது. ஸோ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து அதிகமாக கை வைக்கக்கூடாது. அதில் கை வச்சு அதை உடைக்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது. அதை அப்படியே விட்டுருங்க. பாருங்க, நல்லா இன்னும் தண்ணி கொஞ்சம் தண்ணி நிற்குது. ஸோ இது வந்து நல்ல ஒரு ரைஸ் ஸ்டேஜ். நம்ம வந்து தம் போட்டுடலாம். தம் போடுறதுக்கு வந்து நான் வந்து என்ன மெத்தட் பயன்படுத்துறேன்னா, நான் அப்படி இதில் சிம்மில் வச்சு அப்படியே ஒரு 5-10 மினிட்ஸ் அப்படியே விட்டுருவேன். விட்டாலே எனக்கு வந்து தம் ஆகிடும். ஒரு சிலர் வந்து தோசைக்கல்லாம் கீழே போட்டு பண்ணுவாங்க. ஸோ தோசைக்கல் கூட நீங்கள் போட்டு கூட பண்ணலாம். ஸோ இது வந்து நல்ல ஸ்டேஜ். இது மேலே இதை அப்படியே விட்டுறலாம். விட்டுட்டு நம்ம வந்து தீயை வந்து நான் கம்மி பண்ணுறேன். கம்மி பண்ணி அப்படியே வச்சிடுறேன்.
ஸோ இந்த மாதிரி வந்து நான் வந்து கொஞ்சம் மேலே வச்சிடுறேன். பார்த்தீங்கன்னா இதான் ரைட் தம்மு. தம் வந்து போடுறதுக்கு ஒரு வெயிட் வந்து வச்சுருக்கிறேன், அவ்வளோதான். இது நல்லா வந்து குக் ஆயிரும். நான் இப்போ வந்து தீயை வந்து சிம்மில் வச்சுட்டேன். சிம்மில் வச்சுட்டு ஒரு வந்து 10-15 மினிட்ஸ் வந்து நம்ம விட்டுறணும். அதுக்கப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் சும்மா விட்டுறணும். 15 மினிட்ஸ் இந்த சிம்மிலே இருக்கும். இது நல்லா வந்து சமமாக வந்துடும். சூப்பராக பிரியாணி வந்து நமக்கு கிடைக்கும். சரி, நம்ம இப்போ வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ தம் போட்டு நம்ம எடுத்துட்டோம். ஸோ இதை வந்து நான் சாப்பிட்றதுக்கு வந்து ரெடி ஆகிட்டேன். ஸோ இது எல்லாமே ரெடியாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இது வந்து நெய் போடுறதுக்கு, இது பழம், இது சிப்ஸு எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். பார்க்கலாம், திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வா பாருங்கள், எவ்வளோ சூப்பராக மலர்ந்து அருமையாக வந்திருக்குது kaalan biryani. இந்த மாதிரி தான் எல்லாருமே kaalan biryani வந்து செய்யணும். இந்த மாதிரி வரும்போது தான் வந்து kaalan biryani பாருங்கள் எவ்வளோ அழகாக மலர்ந்து மேலே வந்து கரெக்டாக வந்திருக்குது. ஸோ இது வந்து ஒரு பெர்ஃபெக்டான ஒரு விஷயம். ஸோ இதான் ஒரு பெர்ஃபெக்ட் பிரியாணி. நான் இப்போ வந்து இதில் வந்து நெய் போட்டு கொஞ்சம் கிளறி விட்டுட்டு சாப்பிட போகிறேன். நெய் எடுத்து ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், ரொம்ப இல்லை, லைட்டாக ஒரு ஸ்பூன். நம்ம ஏற்கனவே நெய் போட்டிருக்கிறோம், இது வந்து விழவே செய்யாது. இதை வந்து நல்லா கிண்டி கொடுக்கலாம். பாருங்க, அருமையான kaalan biryani வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக நல்லா மலர்ந்து அழகா அருமையாக வந்திருக்குது. இந்த மாதிரி தான் பண்ணணும். கிண்டும் போது அரிசியை வந்து உடைச்சிடாம சரியா கிண்டணும். லைட்டா வந்து அடியில பிடிச்சிருக்குன்னா ஒன்றும் தப்பு இல்லை, லைட்டா பிடிச்சிருக்கும், அதை பத்தி ஒன்றும் தப்பு இல்லை. மற்ற எல்லா இடமும் நல்லா வெந்திருக்கும். அருமையா வந்திருக்கு, சூப்பரா இருக்குது. இதுதான் ஒரு பெர்ஃபெக்டான ஒரு பிரியாணி, சூப்பரான ஒரு பிரியாணி. அப்படியே பொல பொலன்னு விழுது பிரியாணி. ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் செய்யும்போது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். ஏன்னா வீட்டில் நம்ம அந்த கடையில கிடைக்கிறத விட நல்லா அருமையா பண்ணியிருக்கோம். பாருங்க, அழகா பொல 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 பொலன்னு பிரியாணி. சரி, இதை கொஞ்சமாக நம்ம எடுத்து பிளேட்டில் போட்டுக்கலாம். இப்போ நான் சாப்பிட போகிறேன்.
இதில் வந்து கொஞ்சமாக தயிர் பச்சடி எடுத்துக்கலாம். ஓகே, அப்புறம் வந்து சிப்ஸு வந்து கிடச்சிருக்குது நமக்கு. இது வந்து ஆலு சிப்ஸு. இதை வந்து இங்கே தட்டிக்கலாம். வாழைப்பழம் கூட இருக்குது, அது லாஸ்ட்டில். சரி, சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என்ன மாதிரி இருக்குது, காரம் உப்பு எல்லாமே நல்லா வெந்துருச்சு, சூப்பராக இருக்குது. ஆஹா, சூப்பர், அருமையான ஒரு டேஸ்ட்டு. கரெக்டாக உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. மிளகா வந்து துற போட்டுருவோம். உப்பு காரம்லாம் ரொம்ப கரெக்டாக பர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்குது. இதான் வந்து ஒரு சூப்பர் பிரியாணி. இந்த மாதிரி ஒரு பிரியாணி கிடைக்கிறதுக்கு நம்ம எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். பாருங்க, கரெக்டாக பொல பொலன்னு நல்லா பீன்ஸு, இது காளான் நல்லா வெந்திருக்குது. நல்லா வெந்து அருமையாக இருக்குது. காளான் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லாரும் பிரியாணி பண்ணுவோம். ஸோ எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ manik food cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்னென்ன ரெசிபி வேணும்னு சொல்லுங்கள். நான் ஒன்லி வெஜிடேரியன் மட்டும்தான் பண்ணுறேன், நான்வெஜ் பண்ணலை. ஓகே நண்பர்களே, பாய், சி யூ. மீண்டும் நம்மளை அடுத்த ரெசிபியோட உங்களை நான் சந்திக்கிறேன். பாய், நன்றி.